நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி நம்ம பார்க்க போறோம்னா, நீங்கள் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருந்த டைப்ரைட்டிங் எக்ஸாமுக்கான எக்ஸாம் டேட் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் வந்து பண்ணியிருக்காங்க. இதை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் பதினேழாம் தேதி இருந்ததை முப்பத்தி ஒன்றா மாற்றிருக்காங்க. இதை அபிஷியலாக விட்டது. நமக்கு டேட்டா வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், பதினேழு. ஓகேங்களா, பதினேழாம் தேதி வந்து நம்மளுக்கு சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டேட் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்டெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா, முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இதுவரையும் நம்முடைய வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணாத நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போதான் நம்ம உடனுக்குடன் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணி எந்த டவுட்டாக இருந்தாலும் சரி, ஸ்டேட்மெண்ட் லெட்ரு, உங்களுக்கு C O A computer and office automation எந்த டவுட்டாக இருந்தாலும் உடனுக்குடன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்டேட் பண்ணலாம். இந்த தகவல் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே போல் எக்ஸாம் டைம் டேபிள், ஓகேங்களா, பிறகு அந்த அஃபிஷியலுக்கான அந்த டைம் டேபிள் வந்து பார்த்தீங்கன்னா என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க வந்து பார்த்துக்கோங்க. ஓகேங்களா, எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஃபிஷியல் வெப்சைட் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கீழே வந்து கொடுத்துருக்கேன் பாருங்கள். ஓகேங்களா, நமக்கு வந்து என்ன என்னைக்கு கொடுத்துருக்காங்க, இதனால் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் எல்லாமே இந்த ஒரே சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க. தகவல் பயனுள்ளதா நண்பருக்கு ஷேர் பண்ண. நன்றி, வணக்கம்.